நடிகர் சூர்யாவோட முகமே தமிழ் ரசிகர்களுக்கு மறந்து போயிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு 2 வருஷம் ஆச்சு அவரை திரையில பார்த்து. எதற்கும் துணிந்தவன் அப்படிங்கிற படம் 2022ல வந்தது. இப்போ 2024 வந்து நிற்கிறோம். ஸோ போன வருஷம் ஃபுல்லாக அவருக்கு படம் கிடையாது. என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலத்தை வந்து கங்குவா படத்திலே முடிச்சிட்டாரு. அதுக்கு முன்னாடி கமிட் ஆன 2 படங்கள், ஒன்று வந்து பாலாவோட வணங்கான், அந்த படம் வந்து பாலாவோட ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதுலேருந்து வெளியில போனார். அதுல வந்து இப்போ அருண் விஜய் நடிச்சு முடிச்சு படமே ரெடியா இருக்கு. இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதத்துல அந்த ரிலீஸ் ஆயிடும் அந்த படம். ஸோ அது வந்து டிராப் லிஸ்ட்ல முதல் படம் பாலாவோட காம்பினேஷன்ல சூர்யாவுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாடிவாசல், கலைப்புலி தானு ப்ரொடக்ஷன்ல வெற்றிமாறன் டைரக்ஷன்ல பிரம்மாண்டமா உருவாகிறதா இருந்தது. அதுக்காக ஒரு காளமாடை கூட்டிட்டு வந்து ட்ரைனிங்லாம் கொடுத்து பயங்கரமா ஒர்க் அவுட்லாம் பண்ணாங்க. அதுவும் ஏதோ பிரச்சனைனால தள்ளி போச்சு. அப்படியே அது டிராப் லிஸ்ட்ல போய் உட்காந்துக்குச்சு. அதுவும் அது ஒரு நல்ல படம். ஸோ 2 படம் டிராப் ஆச்சு அப்படின்னு பார்த்தா கங்குவா முடிச்ச கையோட கடகடன்னு ஏற்கனவே சூரரை போற்று படத்துல சக்சஸ் கொடுத்த சுதா கொங்குரான் சூர்யா காம்பினேஷன்ல அந்த படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஜிவி பிரகாஷ் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு அறிவிப்பெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. திடீர்னு ஒரு மாதத்துல என்ன பிரச்சனை ஏற்பட்டதோ தெரியல, அந்த படமும் இப்போதைக்கு பண்ண முடியாது, அது ஸ்பெஷலான படம் அப்படின்னு மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு அதுவும் டிராப் லிஸ்ட்ல போய் உட்காந்துருச்சு. ஸோ இப்போதைக்கு சூர்யா கையில இருக்கிறது கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷன்ல அவர் நடிக்க போற 43வது படம். இன்னும் டைட்டில் வைக்கல படத்துக்கு. அந்த படம் தான் கமிட் ஆயிருக்காரு. ஸோ இந்த மாதம் எண்டில் வந்து அதுக்கான அந்த ஆரம்ப கட்ட பணிகள் தொடங்கும் அப்படின்னு இருக்காங்க. ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அந்த படம் முடிச்ச கையோட இந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த 3 படங்கள்லையும் கமிட் ஆக மாட்டார். ஏன்னா அந்தந்த டைரக்டர்ஸ் வேற ஒருத்தவங்களோட கமிட் ஆகிட்டாங்க. வெற்றிமாறன் வந்து இப்போ விடுதலை 2 பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இன்னொரு படம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாரு. அதே போல பாத்தீங்கன்னா சுதா கோங்கரா வந்து துருவ் விக்ரம் டைரக்ட் பண்ண போறாங்க. இப்போதைக்கு மாரி செல்வராஜ் டைரக்ஷன்ல துருவ் விக்ரம் வந்து ஒரு படத்துல நடிக்க கமிட் ஆயிட்டார். அந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதனை தொடர்ந்து வந்து சுதா கோங்கரா டைரக்ஷன்ல நடிக்க போறாரு. மூணாவதா வந்து கங்குவா படமும் வந்து இந்த வருஷம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படிங்கிற மாதிரி ப்ரொடக்ஷன் சைட்லன்னு சொல்றாங்க. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 38 மொழிகள்ல பிரம்மாண்டமா எடுத்துட்டு இருக்கிறதுனால அது வேலை ஜாஸ்தி இருக்கும். இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக எங்களுக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னு பார்த்தா அந்த 2024லயும் சூர்யாவோட முகத்தை பார்க்க முடியாது. அப்புறம் 2025 பொங்கலுக்கு அந்த படம் வந்ததுன்னா மிகப்பெரிய கேப் ஆயிடும். அதனால இந்த படத்தை முடிச்சு அட்லீஸ்ட் இந்த கார்த்திக் சுப்பராஜ் படமாவது ஒரு சின்ன படமா பண்ணி இந்த வருஷம் எண்டுக்குள்ள கொடுத்தா சூர்யாவோட முகத்தை ரசிகர்கள் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அப்புறம் வந்து இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கர்ணா அப்படிங்கிற படத்துல கமிட் ஆயிருக்காரு. அது இந்த ஓம் பிரகாஷ் ராகேஷ் தான் பண்ண போறாரு டைரக்ஷன். கர்ணனோட வாழ்க்கை வரலாற்றை தழுவி எடுக்க போற அந்த படம் ஒரு பேன் இண்டியா படமா பிரம்மாண்டமா உருவாக போகுது.
ஒரிஜினலாக ஹிந்தியில் எடுத்து எல்லா மொழிகளையும் டப் பண்ணுறாங்க, அதில் நடிக்க போறாரு. ஸோ இந்த 4 மாச காலம் வந்து கார்த்திக் சுப்பராஜோட கால் ஷீட்டை முடிச்ச உடனே கர்ணா படத்துக்கு ஜம்ப் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்காக அவர் மும்பை போனாலும் மும்பையில் செட்டில் ஆனாலும் இங்கே வந்து ஒரு பெரிய கேப் ஆயிடும். ஸோ சூர்யாக்குன்னு ஒரு பெரிய மார்க்கெட் கிரியேட் ஆனது தமிழ் ரசிகர்கள்ட்டேருந்து. அதனால அதை தாண்டி அவர் அங்கே போறாரு அப்படிங்கிறப்ப தமிழ் ரசிகர்கள் ரொம்பவே சூர்யாவை மிஸ் பண்றதா இருக்காங்க. இதை உணர்ந்து சூர்யா தமிழ் ரசிகர்களுக்காகவும் படம் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இதன் மூலமா சொல்லிக்கிறோம். நன்றி.